இன்னைக்கு கெடாரங்காய் ஊறுகாய் தாளிக்க போகிறேன். இது வந்து எங்கள் கொல்லையில் காய்ச்ச கெடாரங்காய், நல்லா பழமாக இருந்துச்சு. ரெண்டு அரிஞ்சு ஒரு 4 நாளாக உப்பில் போட்டிருந்தேன். உப்பில் போட்டு தாளித்தா தான் நல்லா சாந்தாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பச்சையாகவும் தாளிப்பேன். பச்சையாக தாளித்தா அப்படியே இந்த கெடாரங்காய் இருக்குல்ல, அது ஊறாமல் அப்படியே முட்டு முட்டு முட்டாக நிற்கும். ரொம்ப நாளாக ஆகும் ஊறுறதுக்கு. இப்போ 4 நாளாக ஊற வச்சுருந்தேன் பாருங்க, சூப்பராக ஊறிட்டு. இதை வந்து ஊற வச்சு தாளித்தோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், 50 மிளகா மாதிரி போட்டிருக்கேன், காஞ்ச மிளகா. காம்போட போட்டால் இந்த காந்திர வாடை வராது. அதனால தான் காம்போட போட்டு வறுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம காம்பை ஆஞ்சிக்கிட்டு பொடி நுணுக்கிக்கலாம். மிக்சியில் போட்டு நல்லா வறுத்துக்கணும். இப்போ வந்து அதோட கொஞ்சோண்டு வெந்தயமும் கடுகும் போட்டுக்கிறேன். போட்டு கொஞ்ச நேரம் வறுத்துட்டு பொரிய விட்டு இறக்கிட வேண்டியதுதான். 50 மிளகா எண்ணி 50 மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சமாக வெந்தயமும் கடுகும் போட்டுக்கணும், இல்லாட்டினா கசக்கும். அதே பச்சையாகவே தாளிக்கலாம் கெடாரங்காவை. அந்த தோல் அழுத்தமாக சீக்கிரமாக ஊறாது சில நேரத்தில். அதனால தான் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு போட்டோம்னா செம்மையாக சூப்பராக இருக்கும். நல்லா சாந்தாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். அந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பொரிஞ்சிட்டு அவ்வளோதான், வேலை முடிஞ்சிடுச்சு. ஆற விட்டு பொடி நுணுக்கிக்கணும். எண்ணெய் சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊறுகாய் தாளிக்க ஒரு 100 எண்ணெய் கிட்டக்க ஊற்றிருக்கேன். இப்போ வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன். நல்லா பொரிய விட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் நிறையாவே போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் ஊறுகாவுக்கு. பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ வந்து இந்த அரிஞ்சு வச்சுருக்கிற ஊறுகாயை அதில் கொட்டிக்கிறேன். இது வந்து நல்லா இவ்வளோ உப்பு போடணும். அந்த ரெண்டு கடாரங்காவுக்கு இப்படி ஒரு கையால் தட்டி நல்லா இவ்வளோ உப்பு போட்டால் தான் அது நல்லா உப்பு ஊறி நல்லா இருக்கும். உப்பு நிறையா போட்டால் தான் ஊறுகாய் நல்லாயிருக்கும். அதுக்குன்னு ரொம்ப போட்டுறக்கூடாது. இந்த ரெண்டு கடாரங்காவுக்கும் நல்லா அம்மா உப்பு போட்டால் தான் நல்லாயிருக்கும். பச்சையாக தாளித்தோம்னா தோல் மொத்தமாக அது சீக்கிரம் ஊறவே ஊறாது. அதனால தான் ஊற வச்சு தாளிக்கிறது. இது தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. அரியும் போதும் சும்மா நல்லா மேலே கழுவி விட்டு தேய்ச்சி தண்ணி இல்லாமல் எடுத்து தான் துண்டு துண்டாக அரிஞ்சு போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமும் தண்ணி ஊற்றக்கூடாது. அந்த காயே தண்ணி விடும். அரியும் போதே தண்ணி வரும். அந்த தண்ணியை ஊற்றி இவ்வளோ உப்பள்ளி போட்டு நல்லா குலுக்கி குலுக்கி 2-3 நாளைக்கு வச்சோம்னா நல்லா ஊறிடும். இப்படி பிச்சு பார்த்தோம்னா தெரியும். இப்படி பிச்சோம்னாவே ஊறுகாய் நல்லா வரும். இந்த பாருங்க வருது, அது மாதிரி வரும். அப்போ தாளித்தோம்னா நல்லாயிருக்கும். தாளித்து இப்போ நான் மிளகா மல்லி இதெல்லாம் வறுத்தேன்னு மிளகா, வெந்தயம், கடுகெல்லாம் அதெல்லாம் இந்த பாருங்க நுணுக்கி வச்சுருக்கேன். இது போட்டோம்னா கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும், மசியாது நல்லா. ஆனால் நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. இது நல்லா தண்ணி சுண்ட சுண்ட போட்டு நல்லா வதக்கணும். வதக்கணும்னா சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா 6 மாதம் இல்லை 1 வருஷம் இல்லை கெட்டே போகாது. வேறு எதுவுமே போட வேண்டியதில்லை இதுக்கு. அந்த உப்பும் இந்த உரப்பும் இருந்தாவே போதும், செம்மையாக இருக்கும். இது நல்லா தண்ணி சுண்ட மட்டும் கிண்டி நல்லா வதக்கணும். நம்ம வதக்கி வச்சுக்கலாம். வெளியிலே வச்சுருந்தோம்னா ஒரு மாதத்துக்கு கூட வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டு பாக்கி ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிட்டோம்னா நல்லது. வீட்டில் ஊறுகாய் இருந்தால் குபேரர் வருவாருன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் இன்னும் தண்ணி சுண்ட விட்டு காட்டுறேன். பாருங்க, ஊறுகாய் நல்லா தண்ணி சுண்டி அடியெல்லாம் பிடிக்காம நல்லா வந்துட்டு இந்த மாதிரி திக்காக போக மட்டும் இருக்கணும். இப்போ வந்து உப்பு உரப்பு புளிப்புலாம் இருக்கான்னு பார்த்துக்குவோம். ஆஹா, அவ்வளோ சூப்பராக இருக்குது. உப்பு உரப்பு புளிப்பு எல்லாம் இருக்குது. இது வந்து ஆற விட்டு பாட்டில் எடுத்து டப்பாவில் பாட்டில் எடுத்து அடைச்சி வச்சிடணும். சூப்பராக இருக்குது. நல்லா இங்கே இருங்க, இப்போ தான் எண்ணெய் பிரிஞ்சு வருது. ஆற விட்டு இன்னும் நல்லா எண்ணெய் தனித்தனியாக வரும், நல்லாயிருக்கும். ஊறுகாய் வலித்து வச்சுட்டோம்னா ஆற விட்டு வலித்து வச்சிடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாங்க, உங்களுக்கும் ஊறுகாய் தரேன்.